சைக்கலாஜிக்கலாக பார்த்தா சிலது கொஞ்சம் ஒரு மாதிரி தான் இருக்குது. இப்போ ஒருத்தன் நம்மக்கிட்ட பொய் சொல்கிறான், அது நம்மளுக்கு கண்டுபிடிச்சிடலாம். அதாவது இதுலேயே இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, நம்ம மனசே சொல்லும், ஆஹா இவன் சரியில்லை, இவன் முள்ள ஒன்று வச்சுக்கிட்டு வெளியே ஒன்று பேசுகிறான் அப்படின்ட்டு. ஏன்னா நம்ம கொஞ்ச நேரம் அவனை உத்து பார்த்துட்டு இருந்தாலே போதும், அவன் நம்மளை பார்க்கவே மாட்டான். அந்த கண் இப்படி போகும், அப்படி போகும், இப்படி போகும், ஆனால் நம்மளை நேருக்கு நேர் பார்க்காது. இது ஒன்று. அப்புறம் பார்த்திங்கன்னா அவங்க பேசுகிறத நம்ம ரிப்பீட் பண்ணாமே சும்மா இப்படி தலையாட்டிகிட்டே இருந்தாலும் கொஞ்சம் யோசிப்பாங்க அவங்க, ஓ இவங்க உஷாராயிட்டாங்களோ அப்படின்ற மாதிரி. இது எனக்கு நடைமுறையில் நடக்கும். சிலது வந்து பார்த்திங்கன்னா என்னவோ தெரியல, நிறைய நான் சில புக்ஸ் படிக்கிறதுனாலையோ இல்லை எனக்கு வந்து சிலரை நான் கண்ணையே தான் பார்த்துட்ருப்பேன். அப்படி பார்த்தா அது அவங்களால அதுக்கு மேலே கொஞ்சம் பேச முடியாது. இதை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒருத்தவங்க உண்மை சொல்கிறாங்களா பொய் சொல்கிறாங்களான்னு தெரியறதுக்கு அவங்க கண்ணையே சில நேரம் பார்த்துட்டு இருந்தாலே போதும். காமெடியாக எங்கள் வீட்லேயே நடக்கும் சிலது. என் பையன் சிலதை வந்து எப்படி எப்படியோ மறைக்க பார்ப்பான். டேய் இங்கே வா, அதாவது நேராக நின்று பேச மாட்டான். வாடா இங்கே வா, முன்னாடி உட்கார வச்சுருவேன் ஃபஸ்ட்டு. கரெக்டாக நேராக உட்காந்துட்டு ஆ இப்போ சொல்லு, அவ்வளோதான். அவனால் சொல்லவே முடியாது. எதையாவது ஒன்று சொல்ல வருவான், எதையோ ஒன்று சொதப்புவான், அவ்வளோதான். அதோட அவர் மேட்ரு காலி. ஓகேடா கிளம்பு, இது உண்மையா பொய்யா நான் கண்டுபிடிச்சிட்டேன், நீ கிளம்பு ராஜா அப்படின்னுடுவேன். அந்த மாதிரி நேராக பார்த்தாலே போதும் அவங்கள, அவங்க உண்மை சொல்கிறாங்களா பொய் சொல்கிறாங்களா கண்டுபிடிச்சிடலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் ஒரு பென் வாங்குகிறோம், அதை ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம பேரை தான் எழுதி பார்ப்போம். கரெக்டாக தான் இருக்கும் இது. எந்த பென் யார் வாங்கினாலும் ஃபஸ்ட்டு அவங்க நேமை தான் எழுதி பார்ப்பாங்க, அவங்க சைன் தான் போட்டு பார்ப்பாங்க. இதுவும் கரெக்டாக தான் இருக்கும். சில நேரத்தில் வீட்டிலையே கூட பார்த்திங்கன்னா ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரொம்ப ஆர்கியூ பண்ணிக்கிட்டே இருக்காங்க. எதுக்கு ரெண்டு பேரும் ஆர்கியூ பண்ணணும்? ஒருத்தர் விட்டுருங்க, ஒருத்தர் விட்டுட்டு சும்மா கொஞ்சம் அவங்கள இக்னோர் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் வெளியில் போய் நில்லுங்களேன், இவங்களே அமைதி ஆயிடுவாங்க. இன்னொருத்தர் என்னாச்சு இந்த மனுஷனுக்கு? நீங்கள் எப்பயுமே வாதம் பண்ணிக்கிட்டே இருப்பீங்க, ஏட்டிக்கு போட்டி பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. அப்படி பண்ணாமல்